ரோஸ்கர் மேளா எனப்படும் மத்திய அரசின் மாபெரும் வேலைவாய்ப்பு திருவிழா இன்று நாடு முழுவதும் 47 இடங்களில் நடைபெற்றது. மொத்தம் 51,000 பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. இந்த வேலைவாய்ப்பு திருவிழாவில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்ற பிரதமர் narendramodi பணி நியமன ஆணைகளை வழங்கி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்வேறு துறைகளில் பணி நியமனம் பெற்றுள்ள இளைஞர்கள் நாட்டிற்கு சேவையாற்றுவதையே குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். தனியார் துறையில் வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தை அண்மையில் மத்திய அரசு அங்கீகரித்தது என்றும், இதற்காக பட்ஜெட்டில் சுமார் 1 லட்சம் கோடி ரூபாய் அரசு ஒதுக்கியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் 3.5 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா முன்னேறி வருவதாகவும், கடந்த 11 ஆண்டுகளில் பல்வேறு துறைகள் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, ரயில்வே, அஞ்சல், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தேர்வு செய்யப்பட்ட 149 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 173 பேருக்கு பணி நியமன ஆணைகளை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த வேலைவாய்ப்பு திருவிழா மூலம் இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்களுக்கு மதிப்புமிக்க வாய்ப்புகள் கிடைத்திருப்பதாகவும், இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியுடன் தொடர்புடையது என்றும் கூறினார். புனேயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் முரளிதர் மொஹல் மத்திய அரசு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசினார். ரிசர்வ் வங்கியின் தரவுகளின்படி கடந்த 10 ஆண்டுகளில் 17 கோடிக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். உற்பத்தி துறை, தகவல் தொழில்நுட்பம், விவசாய துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் உள்ளிட்ட ராணுவ நடவடிக்கைகள் மூலம் பயங்கரவாதத்திற்கு இந்தியா வலுவான பதிலடியை வழங்கியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். கேரளாவில் பாஜக மாநில தலைமை அலுவலகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இன்று திறந்து வைத்தார். 2 நாள் பயணமாக கேரளா சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவிற்கு திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக திருவனந்தபுரத்தில் பாஜக மாநில அலுவலகத்தை இன்று அவர் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து புத்தரிகண்டம் மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஊழலில்லாத நிர்வாகம், அனைவருக்கும் அரசு திட்டங்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சித் திட்டங்கள் உள்ளிட்ட பிரதமரின் 3 முக்கிய தொலைநோக்கு பார்வைகள் கேரளாவின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக உள்ளதாக தெரிவித்தார். வழக்கு விசாரணையில் காலதாமதம் உள்ளிட்ட பல்வேறு சவால்களை நமது சட்ட அமைப்பு எதிர்கொண்டு வருவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள நல்சார் சட்ட பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டிய அளவிற்கு நமது சட்ட நடைமுறைகள் சீர்கெட்டுப் போயுள்ளதாக தெரிவித்தார். சில வழக்குகள் விசாரணை 10 ஆண்டுகளுக்கு மேல் நீடிப்பதாகவும், தண்டனை பெற்று சிறையில் பல ஆண்டுகள் இருந்தவர் பின்னர் நிரபராதி என கண்டறியப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் நடைபெறும் தவறுகளை சுட்டிக்காட்டும் அதிமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் இணைந்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற 200 கோடி ரூபாய் மோசடியை கண்டித்து பாஜக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர் அனைத்து வகைகளிலும் தமிழகத்தில் ஊழல் ஆட்சி நடைபெறுவதாகவும் குற்றம் சாட்டினார். பாகிஸ்தான் படைகளை குறிவைத்து 84 இடங்களில் பலூச்சிஸ்தான் விடுதலை முன்னணி நடத்தியுள்ள தாக்குதல் நிறைவு பெற்றுள்ளது. பாகிஸ்தானின் வளமிக்க பகுதியான பலூச்சிஸ்தான் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக கூறி பலூச்சிஸ்தான் விடுதலை முன்னணி என்ற ஆயுதம் தாங்கிய குழு அந்நாட்டு படைக்கு எதிராக போராடி வருகிறது. ஆபரேஷன் பாம்ப் என்ற பெயரில் இந்த குழு கடந்த 2 நாட்களாக பெரும் தாக்குதல் சம்பவங்களை அரங்கேற்றியது. பாகிஸ்தான் வீரர்கள் 50 பேர் கொல்லப்பட்டதாக அறிவித்துள்ள பலூச்சிஸ்தான் விடுதலை முன்னணி எரிவாயு டேங்கர்கள் மற்றும் கனிம போக்குவரத்து லாரிகள் உட்பட 25 வாகனங்களை அழித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. 7 மொபைல் கோபுரங்கள், ஒரு அரசு பேருந்து, உள்ளூர் வங்கி உள்ளிட்ட சேதங்களுக்கு பலூச்சிஸ்தான் விடுதலை முன்னணி அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளதாக தி பலூச்சிஸ்தான் போஸ்ட் என்ற உள்ளூர் நாளிதழ் தெரிவித்துள்ளது.